கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பசும்பொன் தெய்வ திருமண முத்துராமலிங்கத்தேவருடைய நினைவிடத்திற்கு அண்ணன் சீமானவர்களோடு சென்றிருந்தோம். உண்மையில நெஞ்சு கொதிச்சிருச்சு, நெஞ்சு கொதிச்சிருச்சு. வெறி ஆயிட்டேன், நான்லாம் வெறி ஆயிட்டேன். முத்துராமலிங்கத்தேவருடைய நினைவிடத்துல போய் நின்னுட்டு 3 நிமிஷம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார். 3 நிமிஷத்துல 6 நொடிகள் மட்டுமே முத்துராமலிங்க தேவர் குறித்து பேசுகிறார். 3 நிமிஷம் இருக்கு. அதை MK Stalin ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. நானாவது 10.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கேன். சீமான் தம்பி 10.5 லட்சம் சப்ஸ்கிரைபர். அப்ப ஸ்டாலினோட நான் எவ்வளவு பெரிய ஆளு? என் சேனல்ல நான் வீடியோ போட்டா 1.5 லட்சம் பேர் பார்ப்பான் ஒரு 1 ஹவர்ல. நீ போட்டுக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு, 777 பேர் பார்த்திருக்கான். அதுல 80 ரூபாய் நான் பார்த்திருக்கேன். ஏதாவது கண்டென்ட் சிக்குமா? ஏதாவது கண்டென்ட் சிக்குமா நான் பார்த்தேன். இலே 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 இலே, இன்னைக்கு லைவ் போகுதுடா, இன்னைக்கு லைவ் போகுது. தாய் தமிழ், நாம் தமிழர் கட்சி, எங்களுடைய யூடியூப் சேனல் லைவ் போயிட்டு இருக்கு. செந்தமிழன் சீமான் பேசும்போது லைவ் பாடுறா, 9,000 10,000 பேர் லைவ் பாப்பாண்டா. லைவ் பேச தெரியும், பேசுவார். அவர் பேசுறாரு 3.5 நிமிஷத்துல மேட்ருக்கு வந்துடுறேன், முடிக்க போறேன். அதுல 6 செகண்ட் முத்துராமலிங்க தேவர் பத்தி என்ன தெரியுமா பேசினாரு? விடுதலைக்காக போராடிய முத்துராமலிங்க தேவருக்கு வீர வணக்கம் புகழ் வணக்கம் செலுத்துவதிலே உள்ளபடியே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக எங்களுடைய தலைவர் அவர்கள் தான் 1963ஆம் ஆண்டு முத்துராமலிங்க தேவர் இறந்த பொழுது முதல் முதல்ல இங்கே வந்தவர் எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். 1969ஆம் ஆண்டு மதுரையில அவருக்கு நினைவு மண்டபம் சிலைகள் அமைக்க வேண்டும் என்று சொன்னது எங்கள் தலைவர் அவர்கள் தான். ஆக மூக்கையா தேவர் அவர்கள் அங்கே கோரிப்பாளையத்தில் சிலை அமைக்கும் பொழுது அங்கே வி கிரியவர்களை அழைத்து வந்தது எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். ஆக மேல நீழிதல்லூர், சக்கர கோயில், உசிலம்பட்டி இந்த கல்லூரி எல்லாம் அமைக்கும் பொழுது அதுக்கு உதவிகரமாக நின்றது எங்களுடைய தலைவர் அவர்கள் தான். இங்கே முடிவெட்டுக்கிற மண்டபம், ஆக காணிக்க மண்டபம், ஆக தேவ திருவிழாவுக்கு மணிமண்டபம் இதெல்லாம் அமைச்சு கொடுத்து 5-5 லட்சத்தில் அமைச்சது எங்களுடைய தலைவர்களுடைய ஆட்சியில தான். இப்பொழுது என்னுடைய ஆட்சியில 2 கோடி ரூபாய்க்கு தனியாக மணிமண்டபம் அமைக்க சொன்னதும் எங்களுடைய ஆட்சி தான். தேவரை பத்தி எங்க பேசுவிய? எப்ப பேசுவிய? தேவரை பத்தி எப்ப பேசுவிய? ஐயா பிளீஸ், முத்துராமலிங்க தேவர் என்றால் யார் பேச முடியுமா? எங்கள் தாத்தன் எத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்தால் பேச முடியுமா? எங்கள் தாத்தன் சட்டசபையில உரை ஆற்றிய உரை, பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை, தாழ்த்தப்பட்ட மக்களை அடிப்பது என்பது என் இதயத்தை பிழிந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று என் தாத்தன் பேசிய வார்த்தைகளை உங்களால் பேச முடியுமா? தமிழ்நாட்டில் பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அதனால தான் டிடிவி கூட வந்தவன் டிடிவிக்காக நின்றான். எடப்பாடி கூட வந்தவர்கள் எடப்பாடி வாழ்க என்று கோஷமிட்டார்கள். சசிகலா கூட வந்தவர்கள் சசிகலா வாழ்க என்று கோஷமிட்டார்கள். ஸ்டாலினோடு வந்தவர்கள் ஸ்டாலின் வாழ்க என்று கோஷமிட்டார்கள். அங்கே கருணாசோடு வந்தவர்கள் கருணாஸ் வாழ்க என்று கோஷமிட்டார்கள். சிறிதர் வாண்டையாரோடு வந்தவர்கள் சிறிதர் வாண்டையாரோடு வாழ்க என்று கோஷமிட்டார்கள். ஆனால் ஒரே ஒரு தலைவனை பார்த்துதான் அத்தனை மக்களும் கோஷமிட்டார்கள், சீமான் அடுத்து நீங்க தான், சீமான் வாழ்க, அண்ணா நீதானே, அண்ணா நீதானே. அப்படி புல் அரிச்சிருச்சு. அந்த சொல்லுவாங்கல்ல, 100% சார்ஜ் ஏறினா ஒரு போனு அப்படி ஆயிட்டோம் நாங்க.
சாதியாக கிடந்த பிள்ளைகளை தமிழ் தேசியமாக சீமானவர்கள் நிற்பாட்டி விட்டார்கள் என்பதை இன்றைய பசும்பொன் நிகழ்வு காட்டியது. அங்க பல கொடி பறந்துச்சு. எங்க ஆளுகளுக்கு காசு இல்ல, கொடி வைக்கல. ஆனா எவன் கொடி பறந்தாலும் அங்க அண்ணன் சீமான் தாண்டா ஹீரோ. எவன் கொடி பறக்கட்டும், ஆனா கோட்டை எங்களோடது. ஆனா மத்தவங்க எல்லாம் ஓட்டுக்காக போனாங்க, மத்தவங்க எல்லாம் வாக்குக்காக போனாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் தெய்வ திருமகனாரை உண்மையிலே புகழ் வணக்கம் செலுத்த போனார். அங்க அண்ணன் சீமான் வாழ்வே ஐயா வாழ்ன்னு சொல்றா, ஐயா வாழ்கன்னு சொல்றா. இப்படி ஒரு தலைவனை அந்த மக்கள் பார்த்தாங்க. பல பேர் காலையில 10 மணி உங்களுக்காக தானே காத்திருக்கோம், உங்களுக்காக தானே காத்திருக்கோம். அப்படி அப்ப மிரள மாட்டானா, மிரளுவானா? அதனால என்ன பண்றான், காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல, மக்களை திறந்து விட்டான். மொத்தமா 1 மணிக்கு போக வேண்டியது 4 மணிக்கு அனுப்பினான். அறுப்பட்டும். அப்போதும் அந்த மக்கள் காத்து கொண்டிருந்து அண்ணன் சீமானை கொண்டாடினார்கள். அப்போ ஒரு தலைவர் உருவாக போய் தான் இன்னைக்கு தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடுகிறோம். இந்த தமிழ்நாடு நாளை உண்மையிலேயே தமிழ்நாடு அரசு கொண்டாடி இருக்க வேண்டும். இன்றைக்கு கேரளாவில் மரியாதைக்குரிய கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்களுடைய தலைமையில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்மளுடைய விக்ரம் எல்லாம் சேர்ந்து அங்க கொண்டாடுறாங்க. ஏன்னா அந்த கேரளாவை மான மலையாளிக்கும் மான மலையாள தகப்பனுக்கும் பிறந்த ஒரு மலையாளி அந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறார். இன்றைக்கு கர்நாடகாவிலே கர்நாடக பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். காரணம், அந்த கன்னட மண்ணை, அந்த கர்நாடகாவை மண்ணையும் மக்களையும் சேர்ந்த ஒரு மான கன்னடன் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆனா இங்க ஃபில்லிங் the blanks.